இன்னும் கொஞ்ச நேரம் தான், இப்படி எல்லாம் உட்கார முடியாது, தவழ்ந்துகிட்டு இருப்ப.
யோ ஏட்டு, என்னுடைய 7 வருஷ ரவுடி சர்வீஸ்ல
பெரிய பப்ளிக் சர்வீஸ் சொல்லு.
இது வரைக்கும் நான் கோர்ட் வாசலே மேய்ச்சது இல்லையா, இப்ப மெதிக்க வச்சுட்ட நீ.
ஏண்டா எம்எல்ஏ விட்டு நாய் செத்தத்துக்கே கடைகளை அடைக்க சொல்லி கலாட்டா பண்ணீங்களே, அவரோட சம்சாரம் செத்து இருந்தா பஸ்ஸையே கொளுத்திருப்பீங்களோ?
ஆமா, அவங்க சின்ன வீடு செத்ததுக்கே நாங்க ரயிலே கொளுத்தணும்ல.
இரு இரு, எல்லாத்துக்குமா சேர்த்து ஒட்டுமொத்தமா உன்னை லாக்அப்ல தள்ளி முதுகு பூட்ட உடைக்கிறேன் பாரு.
சவாலா? யோ ஏட்டு, இது என்ன பாத்தியா?
கத்தி.
இது ஐயோ ஏட்டு என்ன குத்திட்டான், ஏட்டு என்ன குத்திட்டான், ஐயோ ஐயோ.
அபாண்டமா பொய்ய சொல்லி அநியாயமா என் வேலைக்கு வேட்டு வைக்காதடா. நான் எப்படா உன்னை குத்தினேன்?
உன்னை எப்படி மாட்ட வச்சேன் பாத்தியா?
அட பாவி பயலே, இப்படி பண்ணிக்கிட்டியாடா. படக்கூடாத இடத்துல பட்டு இருந்தா உயிர் பொசுக்குன்னு போயிருக்கு மேடா. யோ டிரைவர், வண்டி ஆஸ்பத்திரிக்கு விடியா.
யோ ஏட்டு, என்னமோ என்ன லாக்அப்ல தள்ள போறேன்னு சவால் விட்டியே, இப்ப என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் பெட்ல நான் சௌக்கியமா இருக்க போறேன், நீ காவலுக்கு இருக்க போற.
எனக்கு ப்ரமோஷன் வர நேரத்துல இப்படி பண்ணிட்டியாடா. உன் மூஞ்சி முகரக்கட்டைய பார்த்தா புட்சால்தனமா யோசிக்கிற மாதிரி இல்லையே, அப்புறம் எப்படி? என்னடா முறைக்கிற? இடிச்சேன்னா தெரியுமா? கொண்டு போ உள்ள.
உன் தங்க வர கிளி கிளின்னு கிழிச்சிடுறேன்.
சார், இவனை நான் பாத்துக்க மாட்டேனா? எதுக்கு அனாவசியமா நீங்க இங்க?
Shut up. உன்னால என் சர்வீஸ்க்கே கெட்ட பேரு.
ஏன் சார்?
ஏயா ஊதுனா பறந்துற மாதிரி இருக்கா, அவனை தப்பிக்க விட்டு வேடிக்கை பாக்குறியா?
தப்பா நினைக்காதீங்க சார். இந்தியாவிலேயே பெஸ்ட் போலீஸ் தமிழ்நாடு போலீஸ்னு சொல்லுவாங்க. அது அப்போ. இப்போ இந்தியாவிலேயே பெஸ்ட் ரவுடிங்க தமிழ்நாட்டு ரவுடிங்கன்னு சொல்ற அளவுக்கு நிலைமை உருவாயிடுச்சு. எப்படி சார் என் கணிப்பு?
யோ, முதல்ல இவன் ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிக்காம பாத்துக்கோ, அப்புறம் வச்சுக்கலாம் உன் கணிப்ப.
Yes sir.
நல்லா இருக்கீங்களா? வீட்ல நல்லா இருக்காங்களா? உடம்பு எப்படி இருக்கு?
Sir.
Yo sister, 1 minute,
Sir, என்ன கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா,
ஐயோ சார், நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன்.
just a minute.
ஐயோ, இந்த ஹாஸ்பிட்டல்ல பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே நான் தான் கொடுக்கணும்.
ஃபீஸும் நீங்க தான் கொடுப்பீங்களா?
இல்ல, டேப்லெட், ஃபுட் இதெல்லாம் நான் கொடுத்தா தான் பேஷண்ட் சாப்பிடுவாங்க. என் பேஷண்ட்ஸ்க்கு நான் ஐயோ ரொம்ப பாசம்.
மிஸ்ஸியம்மா, உங்களை நான் இப்பதான் பார்த்தேன். எனக்கே உங்க பேர்ல பாசம் பீறிக்கிட்டு வருது.
Shut up.
Yes sir.
சிஸ்டர், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சார், இங்க வந்து பேஷண்டா அட்மிட் ஆயிடுங்க. நாம நிறைய பேசலாம்.
அப்போ உங்ககிட்ட பேசணும்னா பேஷண்டா தான் வரணுமா?
சுமாரியா, எனக்கு ஒரு சின்ன டவுட். உங்க பேரு?
நளினி சார்.
உங்களுக்கு அக்கா தங்கச்சி
இருக்காங்க? ஒருத்தி டாக்டரா இருக்கா, ஒருத்தி வக்கீலா இருக்கா. அவங்க லட்சம் லட்சமா சம்பாரிச்சு நல்ல வசதியா இருக்காங்க.
நீங்க மட்டும் ஏன் நர்ஸா ஆயிட்டீங்க?
சார், நான் அது மட்டும் கேட்காதீங்க, எனக்கு அழுக அழுகையா வரும் சார். இந்த உலகத்துல காசு ஒண்ணுதான் சார். அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாம். நான் யாராவது விட்டேன் நான் நடுவுல சார்? என் சிஸ்டர்ஸ் எல்லாம் வசதியா இருக்கிறதுனால யாரும் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க சார்.
அழாதீங்க, அப்புறம் எனக்கும் அழுவாச்சி வந்துரும்.
ஆனா ஒண்ணு மட்டும் சார், நான் நிறைய காசு சம்பாரிச்சு ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணனா என் பேர் நர்ஸ் நளினி இல்ல சார். சார், நான் பிஸியா இருக்கேன், நான் வரட்டுங்களா சார்? நீங்க ஒரு பேஷண்டா வாங்க.
சார், டிபார்ட்மெண்ட்ல லீவ் போட்டுட்டு நானும் இங்க ஒரு பெட்ல வந்து படுத்துக்கிறேன் சார். ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், பாப்பாவுக்கு ஆறுதல் சொன்ன மாதிரி இருக்கும்.
ஏயா, அவளுக புத்திசாலிகளா இருக்காளுக, இவ பேக்கு மாதிரியெல்லாம் இருக்கா?
சார், பேக்கு மாதிரி இருந்தாலும் பியூட்டி சார்.
Shut up. நீ போய் உன் டியூட்டி கவனி.
Yes sir.
எங்க அவ?
இங்கதான் இருக்க.
ஏண்டி, எங்க அப்பா தான் எல்லா ரூமையும் பூட்டி சாவியை இடுப்புல வச்சிருக்கானே, அப்புறம் ஏன் அந்த ரூமை ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்கிற?
டேய் சண்முகா.
ஏன்டா?
யாரும் ரூம்குள்ள படுக்க கூடாது, எல்லாரும் என் கண் முன்னாடி வெராண்டால தான் வந்து படுக்கணும்னு அப்பன் சொல்றானே, ஏன் தெரியுமா?
தெரியலையே.
தாயம் போட்டா தான் ரூம் கதவை திறந்து விடுவேங்கிறான்.
அதுவும் புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து போடணுமா?
அதுக்காக தான் தினமும் நான் உருட்டி உருட்டி தாயம் போடுற அளவுக்கு மூடோட வந்திருக்கிறேன்.
என்ன மணி 10 ஆச்சு, இன்னும் ஒருத்தர் படுக்க காணாமா? சரசே, ஜம்புகா, சுப்பு.
மாமா,
என்னப்பா?
என்னப்பா?
கீழே இறங்கி வாங்கடா.
வர்றேன்ப்பா.
இவனுக்கு மகனா பிறந்ததை விட மாட்டுக்கு கண்ணுக்குட்டியா பிறந்திருக்கலாம். பாப்பா
போட. சரசே, பாய மொல்ல போடு, உடனே உனக்கு ஒப்பனா வாங்கி தருவேன். தள்ளி தள்ளி போடுங்க, மேல மேல போட்டிருக்கீங்க.
அப்பா, நடுவுல நடுவுல மெழுகுவத்தி வைக்க சொல்றீங்களே, அது உருகி உருகி கையெல்லாம் சுடுதுப்பா.
அது சுட்டா பரவாயில்லடா, நீ தொட்டாதான் தப்பாயிர. சம்புகா, நீ தெக்க தெரியும் படு. வளரு கண்ணு நீ ஏன் வடக்கு தெரியும் படு.
மாமா, சரிங்க மாமா. அங்கிள், நாங்க எப்படி?
நீ ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம படுங்க, எல்லாத்துக்கும் எழுதவா முடியும். அங்க
போங்கண்ணா.
என்னடா உருட்டியே ஆகணுமா?
உருட்டணும்பா? ஆமாப்பா.
என்ன இப்ப திடீர்னு?
வெளியில சோன்னு மழை பெய்யுது, இடியோட ஊத காத்து வேற அடிக்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குதுப்பா.
டேய், இப்ப சீசன் ஆரம்பிச்சிருச்சு, டெய்லி மழை பெய்யு, அதுக்காக டெய்லி உருட்ட முடியுமா?
அப்பா உருட்டாம வேலையாகாது போல இருக்குப்பா.
சரி உருட்டு, என்னதான் ஆடு பார்க்கலாம்.
வளரு தாய மட்டும் விழுந்துருச்சு நிமித்துருவேன். தாயம்.
என்ன
மாமா, நான் வேணா போட்டு பார்க்கட்டுமா?
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தாயம் போட்டா தானே வேலையாக. உன் புருஷன் சொல்லிவிட்டான்ல, நீ மட்டும் உருட்டி என்ன பண்ண போற? ஒண்ணும் பண்ண போறது இல்ல. போய் பாடு.
அப்பா
போ. தாயமே உலகிலே அப்புறம் போய் தள்ளி தள்ளி போடுற.
தாயக்கட்டை எடுத்துக்கிறப்பா.
போடாங்க போன்.
நீங்க உருட்டாதீங்க, உங்க குடும்பத்து பசங்களுக்கு தாயம் உருட்டுறதுல ராசி இல்ல அங்கிள். நான் உருட்டட்டுங்களா?
நீ சகுனி தங்கச்சியா? சரசே சிரிச்சியா? நல்லா இருக்குது.
ஐயோ தாயம் அங்கிள், தாயம்.
புரிக்காதீங்கடா, நீயும் தாயம் போட்டாதான் கதவை திறந்து விடுவேன். தாயம் போடுறதுக்கு கையெல்லாம் மடிச்சு விட்டுருக்க பைத்தியக்கார பயல. உருட்டுறா. தாயமே ஒழுங்கு உருட்டு தெரியல, அப்புறம் எதுக்கு ஊழைய விட்டுருக்க? போய் போடுறா போடா.
சீக்கிரம் குடி கூட மார்க்கடி, பயப்படாம போனா இருக்கல. சிஸ்டர், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? இந்த லெட்டர் கொஞ்சம் போஸ்ட் பண்ணிடுறீங்களா?
ஓகே.
இது என் மாமனார் தெரியாம கொண்டு போகணும்.
உங்க மாமனார் பத்தி நல்லா தெரியும்.
தேங்க்ஸ்மா.
இல்லம்மா. ஓ, இங்க டெலிபோன் பக்கத்துல நம்ம வைர மோதிரத்தை வச்சிருந்தேன், நீ எடுத்தியா?
இல்ல சார்.
சரி, கண்ணுல வர்ற மாதிரி வச்சிருந்தா கை சும்மாவா இருக்கே, எடுத்திருந்தா பரவாயில்ல, கொடு.
இல்ல சார், நான் எடுக்கல சார். நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல சார். வேணா என் பேக் வேணா செக் பண்ணி பாருங்க.
பொம்பளைங்க ஒரு பொருளை மறைச்சு வைக்கிறதுக்கு தோதான இடம் எதுன்னு எனக்கு தெரியாதா? உள்ளதானே வச்சுக்கிறேன். எடு. இப்ப நீ எடுக்க போறியா இல்ல நானா எடுக்கட்டுமா? அப்புறம் அப்பச்சி அங்க கை விட்டாரு இங்க கை விட்டாரு பொல்லா பேசக்கூடாது. எடுக்க போறியா இல்லையா? எடு.
வேண்டாம் சார்.
அட எடுக்கிறல, எடு.
மோதிரம் இல்ல சார், அவங்க கொடுத்த லெட்டர் தான் இருக்கு.
எனக்கு மோதிரம் தொலைல லெட்டர் தான் வேணும். மருமக கொடுத்தோன்னே மாறாவுக்குள்ள வச்சிட்டியாக்க. உள்ள வைக்க சொல்லி ஐடியா கொடுத்தது மருமகளா நீயா? நீயா? சரி போ, இனிமேல டெலிபோன் மட்டும் துடைக்கணும்.
அன்புள்ளம் கொண்ட அப்பா அம்மா இருவருக்கும் மகள் வளர்மதி எழுதி கொள்வது. இங்கு என் மாமனார் கொடுமை தாங்க முடியவில்லை. ஏன் பெண்ணாக பிறந்தோம் என்று நான் அழாத நாளே இல்லை. உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எப்படியாவது என்னை அழைத்துச் செல்லுங்கள். நான் பிச்சை எடுத்தாவது பிழைத்துக் கொள்ளுகிறேன். இந்த வீட்டில் மருமகளாக இருப்பதை விட ஒரு பிச்சைக்காரியாக இருப்பதை நான் சந்தோஷமாக நினைக்கிறேன். இப்படிக்கு உங்கள் மகள் வளர்மதி. டேய் வடங்க, உன் பொண்டாட்டி திருட்டுத்தனமா என்னை பத்தி என்ன எழுதிருக்கா பாத்தியா?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா.
எழுதுன கைக்கு ஏதாவது பண்ணணுமே. எங்க வா பாடு. எந்த கையில எழுதுன? கையை நீட்டு. ஏண்டா உன் பொண்டாட்டி கைக்கு சூடு வச்சா நீ வருத்தப்படுவ?
இல்லப்பா.
நீட்டு கைய.
வேண்டாம்
நேற்று என்னடி லெட்டர் எழுதுற?
வேண்டாம் விட்டுருவோமா?
லெட்டர் நீ இவோ
என்ன விட்டுருங்க.
என்னங்க வேணாங்க, விட்டுருங்க.
நேற்று கைய. அடே, அவளுக்கு சப்போர்ட் பண்ண உனக்கு சூடு வச்சிருப்போ.
எதுக்காக அவளை இப்படி தண்டிக்கிறீங்க? செய்யுங்க, அதையாவது செய்யுங்க. அந்த பொண்ணுக்கா வேணும்னா தண்டனை நான் ஏத்துக்கிறேன்.
தப்பு பண்ணவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்க முடியும். இப்ப கையை விட போறே இல்லையா? போ.
வேண்டாங்க.
வேண்டாமா வேண்டாமா.
அப்பா, what nonsense is this? என்னப்பா இதெல்லாம்?
நெருப்புடா, புரியல? ஃபயர்.
அது தெரியுது, ஆனா நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்கன்னு தான் தெரியல.
என்னை பத்தி தப்பு தப்பு இவங்க அப்படி லெட்டர் எழுதுறா அந்த கழுதை.
அதுக்காக ஒரு பொண்ணு கையை பிடிச்சி முதல்ல கையெடுங்க.
போடி அந்த பக்கம். டேய், ஒரு பொம்பளை சாராயம் காய்ச்சி விட்டுருவீங்களா? கஞ்சா கடத்தி விட்டுருவீங்களா? கொலை பண்ண விட்டுருவீங்களா? கொள்ளை அடிச்சு விட்டுருவீங்களா?
அதுக்காக இப்படியா இறக்கல்லாம மிருகத்தனமா நடந்துக்கிறது?
ஓஹோ, நீ மட்டும் யாராவது தப்பு பண்ணா ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கிறதுல உதைக்கிறதுல சித்திரவதை பண்றது இல்லையா?
ஏப்பா, அந்த கிரிமினல்ஸும் அண்ணியும் ஒன்னாப்பா? என்ன அர்த்தம் கட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல லைட்டர் கொடுங்க.
கையுறா
கொடுங்க, நான் சொல்றேன்ல.
இத வார், என் மகன் உணர்ச்சி வசப்பட்டு உனக்கு சப்போர்ட் பண்றதுனால உன்னை நான் சும்மா விடுறேன். ஆனா இவ்வளோ சரசோ, இங்க பாரு, என்னை பத்தி தப்பா இவங்க வீட்டுக்கு லெட்டர் எழுதுனாங்க, உயிரோட பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவா, தெரிஞ்சுக்க.
ஓஹோ,
என்ன அப்பன்னு கூட பார்க்காம நான் அரெஸ்ட் பண்ணுவேங்கறியா?
சத்தியமா பண்ணுவேன்.
எப்படி வெளியே வரணும் எனக்கு தெரியும்டா. என்னடி லுக்குற உச்சா பசங்களா?
என்ன அப்பா நல்லா தானே இருந்தாரு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு இந்த ஊருக்கு வந்து தொலைச்சோன்னு இருக்கு? பேசாம டிரான்ஸ்ஃபர் வாங்கி வேற ஏதாவது ஊருக்கு போய் வேலை செய்யலாம் போல இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி. உங்க அண்ணங்க ரெண்டு பேரும் உங்க அப்பா எதிர்த்து கேள்வி கேட்கறதே இல்ல. ஏதோ நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க இங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம். நீங்களும் போயிட்டா எங்க நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தம்பி.
ஆமா, நீயாவது போய் சொல்லி அவரை எப்படியாவது திருத்து.
நான் என்னத்தனா சொல்ல முடியும்? பாருப்பா, உங்க அப்பாவை அவர் போற வழியிலேயே போனா தான் சரி பண்ண முடியும். இல்லன்னா இந்த வீட்டுல இருக்கிற கொஞ்ச நஞ்ச அமைதியும் போயிரும். அழாதம்மா, அழாத.
குடியா கத்திய
இந்தா வச்சுக்க.
என்னையா நடந்தது?
தெரியாது சார்.
திரும்பியா? என்ன ரத்தம்?
ஆமா ரத்தம் சார்.
என்னையா நடந்தது?
அதான் தெரியாது சார்.
என்னையா நடந்ததுங்க?
பார்க்கல சார், தெரியாது சார்.
நான் சொல்றேன் சார்.
தெரியாது?
தெரியாது.
நிஜமா தெரியாது?
தெரியாது.
ஸ்டூபிட். பாதிக்கப்பட்ட நீயே உண்மை சொல்லனா அவங்க எப்படி உன்னை ஹெல்ப் பண்ணுவாங்க?
எவனுமே சொல்ல மாட்டாங்கிற தைரியத்துல தானே நாங்க ரவுடி தானே பண்ணிட்டு இருக்கோம்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த கிரீச்சர் வந்து எம்எல்ஏவோட வலது கை. எம்எல்ஏவோட நாய் செத்து போச்சுங்கிறதுக்காக கடையெல்லாம் அடைக்க சொல்லி இவன் கலாட்டா பண்றான். I mean a dog, a bloody dog. I just can't. You know, அடிக்கலைன்னா இப்படி கழுத்த இருக்கிறான். நீங்க வந்து இவனை நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கணும்.
இங்க இருக்கிற மீச வச்ச ஆம்பளைகளை விட உங்களுக்கு தைரியம் அதிகம். I appreciate you.
இந்த நாட்டுல உண்மையான தைரியசாலிங்களே பொண்ணுங்க தான்.
மேடம், நீங்க
திலகவதி, MBBS.
அம்மா, அம்மா, அக்கா.
என்னம்மா தங்கச்சி, நீ டெலிபோன் படிக்கிற பொண்ணா? அதுக்கு வேற பொண்ணுல வரும்.
ஐயோ, நான் டெலிபோன் தொலைக்கிற பொண்ணு இல்லைங்க, நான் ஃபாரின் சரக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஃபாரின் சரக்கா? ஐயோ, அதெல்லாம் நான் சாப்பிடுறது இல்லைங்க.
ஐயோ, அதெல்லாம் இல்லைங்க, நான் ஃபாரின் சாரி கொண்டு வந்திருக்கேன், பவுடர் கொண்டு வந்திருக்கேன், சென்ட் கொண்டு வந்திருக்கேன்.
எங்க காட்டுங்க.
இந்த பாருங்க, ஃபாரின் புடவை.
ஐயோ
இந்த பாருங்க சோப்பு, இது சென்ட்.
ஐயோ ஐயோ, வளரு என்னங்க மச்சனரே, மாமா, ஐயோ அந்த கலவை வேண்டாம், எல்லாரும் வேகமா வாங்க, வெளிநாட்டு
எடுத்துக்கங்க.
என்னது என்னது?
சரக்கு வந்திருக்கு, வாங்க வாங்க.
எங்கடி லுங்கி புடவை?
ஆமா, எனக்கு சென்ட்னா ரொம்ப பிடிக்கும்.
சென்ட் அடிச்சு பார்க்கலாமா?
வளரு கம் கட்டே தூக்கு, இந்தா அடிச்சுக்க.
இதெல்லாம் யூஸ் பண்றீங்க, இதெல்லாம் நீங்க தான் வாங்கிக்கணும் ப்ளீஸ்.
ஒண்ணும் வாங்க முடியாது.
என்ன நீ, என்ன இதெல்லாம்?
சார், இது உங்க வீடா?
நீ
பாத்தீங்களா சார், நீங்க என்ன மறந்துட்டீங்கல்ல, நர்ஸ் நளினி சார்.
ஓ இல்ல, நீங்க அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து என்ன ஒரே அடியா குழப்புறீங்க. என்ன இதெல்லாம்?
சார், நான் அவளுங்க விடெல்லாம் பெரிய ஆளாய் ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி காட்டுவேன்னு அடிக்கடி சொல்லுவேன்ல சார். அதனால தான் சார் ஓய்வு நேரத்துல இந்த ஃபாரின் குட்ஸ் எல்லாம் வித்துட்டு இருக்கேன் சார். இவங்க இதெல்லாம் யூஸ் பண்ணி வாங்கிக்க மாட்டேன்னு சொல்றாங்க, வாங்க சொல்லுங்க சார் ப்ளீஸ் சார்.
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உங்க அப்பா.
சரி, அப்பாட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்க வாங்கிக்கோங்க.
சார், சார், இந்த சோப்பு சீப்பெல்லாம் வெளியே வாங்க வேண்டாம்னு சொல்லுங்க சார். நான் அடிக்கடி கொண்டு வந்து எல்லாம் கொடுக்குறேன் சார்.
இதெல்லாம் நீங்களே அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
சரி சார், thanks sir.
வர
பாப்பா, நாங்க சோப்பு போட்டு குளிக்கிறது இல்ல, சீக்கத்தூள் போட்டு தான் குளிக்கிறது வழக்கம்.
Thanks sir.
அதனால
ஃபாரின் சீக்கா கொண்டு
அதுல ஒரு 2 கிலோ நயமா பார்த்து வாங்கி கொண்டு வாங்க.
பாப்பா நல்லா பேசுதுடா.
கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணனை குழந்தையா மாத்திட்டீங்களே.
சிஸ்டர், நான் இது கட்டி பார்க்கலாமா?
கண்டிப்பா வாங்கிக்கிறீங்கல்ல?
வாங்கிக்குவேன்.
நானும் கட்டி பார்க்கட்டுமா?
<laughs>
இந்த சென்ட் அடிச்சுக்க.
ஐயோ, ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க சார்.
நான் கொஞ்சமா தான் யூஸ் பண்ணேன்.
ஒரே அடியில முழு பாட்டில
என்னங்க, எனக்கு இந்த படம்
சூப்பர் டாப்.
எப்படி இருக்கு?
வெளிநாட்டு புடவையை கட்டிக்கிட்டு இருக்கும் போதே இவ்வளவு அழகா இருக்கியே, வெளிநாட்டுல நீ பிறந்திருந்தா எப்படி இருந்திருப்ப?
வெள்ளைக்காரனை கட்டிக்கிட்டு சுகமா இருந்திருப்பேன்.
வெளிநாட்டு செருப்பால என்ன அடிக்கணும்?
வேற அடிச்சுக்குங்க.
எனக்கு வேணும்.
அது இருக்கட்டும், இது எப்படி இருக்கு?
டாப்.
இது சிஸ்டர் நல்லா இருக்கா?
பிரமாதம்.
ஏங்க இது என்ன மாதிரி இருக்கு?
அடிபம்புல தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏடி, வெளியே போனா போதும் விளையாட ஆரம்பிச்சுவீங்களே.
வெளிநாட்டு புடவை அங்கிள்.
இந்தியா புடவையே உங்க இடுப்புல ஒழுங்கா நிக்க மாட்டேங்குது. இந்த லட்சணத்துல வெளிநாட்டு புடவை தேவைப்படுதா?
வெளிநாடு போற பிராப்தம் தான் நமக்கு இல்ல, வெளிநாட்டு புடவையாவது கட்டி பார்க்கலான்னு தான்.
என்னங்க நீங்க, பிள்ளைங்க ஏதோ ஆசைப்பட்டு வாங்கியிருக்காங்க, அதுக்கு போய் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு.
சரி, ஆசைப்பட்டு இன்னொரு புருஷன் வேணுமாங்க, ஏற்பாடு பண்ணுவியா?
என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு?
இப்ப நீங்க அவுக்க போறீங்களா இல்ல நானே அவுக்கட்டுமா? ஓ, அவுத்துட்டு வா போ. இதெல்லாம் போட்டு கட்டு கட்டு.
என்னது, நான் என் பொழப்புக்காக வந்து அதுக்கு போய் இவ்வளவு கோச்சுக்கிறீங்களே?
உன் பொழப்புக்கு என் குடும்பத்து பொம்பளை தான் கிடைச்சாங்களா? இதை பார், இன்னொரு தடவை இதெல்லாம் எடுத்து இந்த வீட்டு பக்கம் வந்தா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் என்னவா? இல்ல நான் போறேன்னு சொன்னேன்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இந்த புடவை உங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடு, இல்ல நீயே கட்டிக்கோ. எங்க அந்த ஆளு? எங்க அந்த ஆளு?
யாருங்க?
அந்த வாத்து வாய உங்க தம்பிதான்.
உங்களுக்கு பயந்துட்டு கீழே நின்னுட்டு இருக்கிறான்.
இத பாருங்க குழந்தனாரே, உங்க அப்பா தலையில கல்ல தூக்கி போடுற மாதிரி தினம் தினம் எனக்கு கனவு கனவா வருது. ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு அந்த முண்டக்கண்ணன் தலையில கல்ல தூக்கி போடுறனா இல்லையா பாரு.
இந்த புடவை எடுத்துட்டு போனாங்க, ஆளை காணோம். எங்க போயிட்டாங்க?
யாருமா நீ?
ஃபாரின் குட்ஸ் விற்க வந்திருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
இது கொண்டு வந்திருக்கியா?
இப்ப கொண்டு வரல சார், உங்களுக்கு வேணா நாளைக்கு டெஃபினட்டா கொண்டு வரேன். ஆனா கீழே சொல்லி வைங்க, அப்பதான் நான் அடிக்கடி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
ஒரிஜினல் சரக்கா இருக்கணும், டூப்ளிகேட் வாங்க மாட்டேன்.
யார்ட்டுப்பா பேசிட்டு இருக்க? ஏய், என்ன நினைக்கிற? என்ன வேணும் உனக்கு?
உங்க பையன் ஃபாரின் சரக்கு கேட்டாரு, நாளைக்கு கொண்டு வரேன்னு சொன்னேன்.
உள்ள இப்படி குடிக்கிறானு பெத்த வயிறு பத்தி எரியுது. ஃபாரின் சரக்கு கொண்டு வரியா? போ இங்கிருந்து.
என் புடவை
இந்தா, போ இங்கிருந்து.
இது கேட்க தான் வந்து துரத்துறீங்களே.
போமா இங்கிருந்து.
உங்க பையன் ஏன் தினம் குடிக்கிறாரு?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமாக்கும். இப்ப நீ போறியா இல்லையா இங்கிருந்து?
இல்ல, சும்மா கேட்டேன்.
ஒரு வருஷமா இந்த பொண்ணு அவன் பின்னாடி சுத்தி கூட அவன் இவளை ஏறெடுத்து கூட பாக்குறது இல்லையா. எப்படியாவது அவனை காதலிக்க வைக்க சொல்லி இந்த பொண்ணு உங்ககிட்ட வந்திருக்கு.
அவன் தான் காதலிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான்ல, கப்பனு வேற ஒரு ஆளை பிடிக்க வேண்டியதானே. இந்த காலத்துல ஆளுகளுக்கு கஷ்டம்.
அவளே கண் கலங்கி வந்திருக்கா, கத்திய காட்டி போட்டு மிரட்டிட்டு இருக்கேல. அந்த பையன் குடும்பத்தை பத்தி தெரியுமால?
தெரியாது.
அவன் குணத்தை பத்தி தெரியுமால?
தெரியாது.
அவன் ஏன் உன்னை விரும்பலன்னு தெரியுமால?
தெரியாது.
பின்ன என்னல?
அவர் இல்லைன்னா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன், அது மட்டும் தெரியும்.
துட்டாடு ஏட்ல துட்ட. காதல்ல என்ன நினைச்சிய? கத்திய காட்டு போட்டு துட்ட கொடுத்து போட்டா காதல் வந்துடுமாக்கு. அப்பம்மாவள அவன் தான் உனக்கு புடிச்ச தைரியமா இல்ல. பீடடு.